ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய இடிகள்லாம் இருக்கு இல்லையா, அது இரும்பு இடிகளாக இருக்கட்டும், அப்படி இல்லை அலுமினிய இடிகளாக இருக்கட்டுங்க, எந்த இடிகளாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் நாளுக்குள்ளே நல்லா துரு பிடிச்சி போயிருக்குங்க. அந்த மாதிரி துரு பிடிச்சி போயிடுச்சு நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் இடிகளை ஓரம் ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஓரம் ஒதுக்காமல் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் சைடில் காமிச்சிருக்க பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்குன்னுட்டு. உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு துருப்பிடிச்சு போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தட் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த இடிகள் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடிகள் உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு நல்லா துருப்பிடிச்சு போயிருக்கு நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா லெமன் சால்ட்டு சேர்த்துக்கணுங்க. லெமன் சால்ட்டு 2 டீஸ்பூனுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். லெமன் சால்ட்டு எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்குங்க. 100 கிராம் 40 ரூபா போல் விற்பாங்க, வாங்கி வச்சுக்கோங்க. க்ளீனிங் பர்பஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் லெமன் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. லெமன் சால்ட்டு சேர்த்து பின்னாடி நீங்கள் ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி ஆப்ப சோடா இல்லாதனால பேக்கிங் பவுட்ரு எடுத்துக்கலாங்க. பேக்கிங் பவுட்ரு 1 டீஸ்பூனுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஆப்ப சோடா இருந்தாலுமே ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வினிகர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படி இல்லைன்னா லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அந்த கப்புக்குள்ளே டேரெக்டாக புழிஞ்சு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் போல் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வினிகர் எடுக்கிறதுனால அரை டம்ளர் போல் வினிகர் நான் சேர்த்துக்கிறேங்க. வினிகர் நீங்கள் சேர்த்தோன்னே நீங்கள் பார்த்தா நல்லா ரியாக்ட் ஆகும். நல்லா ரியாக்ட் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம லெமன் சால்ட்டாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாகவே நல்லா கலந்து விடணுங்க. நல்லா கலந்து விட்ட பின்னாடி நம்ம இடிகள் இருக்கே, இடிகள் கைப்பிடி, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், இந்த இடிகள் மேலே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வினிகர் தண்ணியை எல்லா பக்கம் படுற மாதிரி நீங்கள் ஸ்பூன் வச்சு ஊற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா பக்கமே இந்த வினிகர் தண்ணி அந்த இடிகள் கைப்பிடி மேலே பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இந்த இடிகளை நீங்கள் சைடில் அப்படியே வச்சுட்ருங்க. இதை எடுத்து நீங்கள் வெளியில் வைக்காமல் அந்த பாத்திரம் சைடில் நீங்கள் வச்சுக்கலாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் இடிகள் எடுத்து வச்சுக்கோங்க. இடிகள் வச்சு விட்ட பின்னாடி நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் இந்த வினிகர் தண்ணியை அந்த இடிகள் மேலே எல்லா பக்கம் படுற மாதிரி ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் கை வச்சு எல்லா பக்கம் இது போல் நீங்கள் தண்ணியை நீங்கள் ஊற்றி விடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா, கொஞ்சம் போல் வினிகர் தண்ணி நீங்கள் ஸ்பூன் எடுத்து ஊற்றிட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் பண்ணி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வினிகர் தண்ணி பட்டு இருக்கணுங்க. அப்போ தாங்க துரு பிடிச்ச கலர் எல்லாமே நம்ம எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பின்னாடி திருப்பியும் நீங்கள் அந்த வினிகர் தண்ணி நீங்கள் ஊற்றி விட்டுணுங்க. வினிகர் தண்ணி ஊற்றி விட்ட பின்னாடி மறுபடியுமே நீங்கள் அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஒரு கொஞ்சம் போல் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். அது அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் இடிகளை நீங்கள் கீழே வச்சுட்டு அந்த இடிகள் கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அந்த வினிகர் தண்ணியை அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா நீங்கள் வளைச்சிக்கோங்க. அழைச்சிட்டு அந்த இடிகள் மேலேயே மறுபடியும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றி விட்ட பின்னாடி இந்த இடிகளை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் போல் மட்டும் ஊற விட்டால் போதும். அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லைங்க. ஏன்னா நீங்கள் 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி போயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கலருமே மாறி போயிருக்கும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னுட்டு. அந்த வினிகர் தண்ணி நல்லா கலர் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் எடுத்தாலுமே அந்த கருப்பு கலர் அழுக்கு தன்மை உங்கள் கையிலேயே படுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஊறி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்காக விம் ஜெல் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லை நீங்கள் சபீனா பவுட்ரு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி விம் ஜெல் எடுக்கல, சபீனா பவுட்ரு எடுத்துருக்கேங்க. சபீனா பவுட்ரு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் சாஃப்டான நார் எடுக்காமல் ஸ்க்ரப்பு எடுத்துக்கோங்க. அந்த வினிகர் தண்ணி லைட்டாக அழைச்சிட்டு கொஞ்சம் போல் நீங்கள் சபீனா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இடிகள் கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீங்கள் லைட்டாக நீங்கள் தேய்ச்சா போதுங்க. அந்த இடிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய துரு பிடிச்சி போயிருக்கு. அது ஃபுல்லாகவே நல்லா கலர் மாறிட்டு நார்மல் கலருக்கு வந்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், இடிகள் ஃபுல்லாகவே நம்ம நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் இடிகளை நீங்கள் அதுக்குள்ளே வச்சு விட்டுருங்க. அதுக்குள்ளே வச்சு விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய கருப்பு தலக்கு பட்டிருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் துணி வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இடிகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. இடிகள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் சபீனா நீங்கள் தொட்டுட்டு அந்த வினிகர் தட்டு தொட்டு நீங்கள் எல்லாம் தேய்ச்சிக்கணுங்க. நீங்கள் எப்படி எங்கே தேய்ச்சாலும் சரிங்க, ரொம்ப ஈஸியாக அழுக்கு போயிடும். பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரொம்பலாம் தேய்க்கல, உண்மையை சொல்ல போனால் கொஞ்சம் போல் மட்டும்தாங்க தேய்க்கிறேன். நம்ம தேய்க்க தேய்க்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த துரு பிடிச்ச கரை எல்லாமே போயிடுதுங்க. அதுக்கப்புறம் அந்த இடிகள் ஃபுல்லாக வெளி பக்கம் எல்லாமே நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுத்துருங்க. நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுத்து பின்னாடி மறுபடியும் இந்த இடிகள் உள்ளுக்கு இருக்கிற அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போல் சபீனா பவுடர் தொட்டுட்டு நல்லா நீங்கள் எல்லா பக்கம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விடுங்க. இது போல் நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதுங்க. அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே எவ்வளோ துருப்பிடிச்சு கரை இருந்தாலும் அது ஃபுல்லாகவே வெளியே வந்துடுதுங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரப்பை கீழே வச்சுக்கலாங்க. அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே நிறைய அழுக்கு இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த இடிகளை நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்த இடிகளுக்குமே இப்போ பார்க்குற இடிகளுக்குமே உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். என்ன அந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. வெளிப்பக்கம் நீங்கள் பாருங்கள், எல்லா இடங்களுமே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடிகள் உள்ளுக்குள்ளே எல்லா பக்கம் க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், எவ்வளோ துருப்பிடிச்ச கறை இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்க்கும்போது எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. நம்ம இடிகள் ஃபுல்லாகவே தண்ணிக்குள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி தூக்கி சைடில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. வேறொரு பாத்திரம் எடுத்துகிட்டு மறுபடியும் இடிகள் ரெண்டுமே நீங்கள் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த இடிகள் நம்ம கீழே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மறுபடியுமே அந்த பாத்திரம் சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அந்த இடிகள் உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாங்க. இந்த இடிகள் உள்ளுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலுமே அந்த துரு பிடிச்ச வாசனை இருக்கு இல்லையா, அந்த வாசனை போகிறதுக்காக ஒரு கொஞ்சம் போல் டீ தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. யூஸ் பண்ண டீ தூள், அப்படி இல்லை நார்மல் டீ தூள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் விம் சோப்பு இல்லை விம் ஜெல் போட்டுட்டு நார்மலாக நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நார்மலாக நீங்கள் தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். அடிக்கடிக்கு நீங்கள் பார்த்தா இடிகள் துரு பிடிச்சி போகாது. அது மட்டும் இல்லாமல் துரு பிடிச்ச வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம இடிகளை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. எடுத்து வச்ச பின்னாடி ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இடிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு யூஸ் பண்ணாலுமே அந்த இடிகளுக்குள்ளே நல்லா துரு பிடிச்சி போயிருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எப்போல்லாம் இடிகளை யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பார்த்தா இடிகள் உள்ளுக்குள்ளே நல்லா ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி விட்டுட்டு அது உள்ளுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்போ தாங்க இடிகள் உள்ளுக்குள்ளே எப்போவுமே துரு பிடிக்காம நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இப்போ இடிகள் நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா நான் தொடச்சி வச்சுருக்கேங்க. ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது. சைடில் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னுட்டு இப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இந்த இடிகள் உள்ளுக்குள்ளே நீங்கள் எது இடித்தாலும் சரிங்க, அந்த துரு பிடிச்ச வாசனை இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் திரும்பவும் துரு பிடிக்காமல் இருக்க நீங்கள் எப்போல்லாம் இடிகள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடிகள் டைமில் நல்லா ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டதுக்கப்புறம் ஞாபகமாக நீங்கள் கொஞ்சம் போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் பண்ணாலே போதுங்க, இடிகள் துரு பிடிச்சி போகாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.